ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்க குழந்தையோட கால் வந்து வளைஞ்ச மாதிரி இருக்கு, அது ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். குழந்தைங்களுக்கு எதனால கால் வளைஞ்ச மாதிரி இருக்கும், இன்கேஸ் உங்க குழந்தையோட கால் வளைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குழந்தை பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான குழந்தைங்களுக்கு கால் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும், வெளிப்பக்கமாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து அம்மா வயிற்றுல இருக்கும்போது அந்த கர்ப்பைக்குள்ளார அவங்க எப்படி காலை வச்சுட்டு உக்காந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். சில குழந்தைங்களுக்கு கால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஆனால் நிறைய குழந்தைங்களுக்கு கால் வந்து வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கால் வந்து அவங்க வளைச்ச மாதிரி தான் வச்சு நை அந்த ஒன்பது மாசமும் வயிற்றுக்குள்ள இருப்பாங்க. ஸோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். அது வந்து நார்மலான விஷயம்தான். அதுக்காக பேரண்ட்ஸ் வந்து அது பிரச்சனையோன்னு சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்க குழந்தையோட கால் வந்து ரெண்டு சைடுமே ஈக்குவலாகவே வளைஞ்ச மாதிரி இருக்குன்னா அது பெரும்பாலும் வந்து அந்த பொசிஷன் தான், அது யூட்ரஸ்குள்ளே இருந்த பொசிஷன் தான், அது பிரச்சனை கிடையாது. சப்போஸ் ஒரு கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கு, ஒரு கால் மட்டும் வளைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு தடவை பீடியாட்ரிஷனை பாருங்க. அவங்க வந்து அது மற்ற டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு நார்மலாக இல்லையன்றதை சொல்லிடுவாங்க. மற்றபடி நீங்கள் உங்கள் குழந்தைக்கு டிஸ்சார்ஜ் ஆகும்போது வைட்டமின் டி த்ரீ ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ட்ராப்ஸ் மட்டும் ரெகுலராக கொடுங்க. ஒரு வயசு வரைக்கும் கொடுங்க. குழந்தைங்க உட்கார ஆரம்பிச்சு பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த வளைஞ்சிருக்கிற கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெயிட் ஆகிடும். ஸோ இதுக்காக பேரண்ட்ஸு கவலைப்பட வேண்டாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு ஆகும்போது எல்லா குழந்தைங்களும் நல்லா ஓட ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்க கால் வந்து ஸ்ட்ரெயிட் ஆயிரும். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சு, இன்கேஸ் உங்கள் குழந்தையோட வயசு ரெண்டு வயசு கிராஸ் ஆயிடுச்சு, ஆனால் அந்த கால் வளைஞ்சு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி மற்ற விஷயங்கள் பார்க்கணும். மற்ற விஷயங்கள் நாங்கள் என்ன பார்ப்போம் அப்படின்னா குழந்தையோட ஹைட்டு நார்மலாக இருக்கான்னு பார்ப்போம். அப்பர் செக்மெண்ட் லோயர் செக்மெண்ட் சொல்லிட்டு, அதாவது குழந்தையோட தலையிலேருந்து இடுப்பு வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கு, இடுப்புக்கு கீழே எவ்வளோ லென்த் இருக்கு, அது ரெண்டுக்கும் ரேஷியோ இருக்கு, அது வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வைட்டமின் டி குறைபாடு இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா ரெண்டு வயசுக்கு அப்புறமும் குழந்தையோட கால் வளைஞ்சிருக்கு அப்படின்னா ரிக்கட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வைட்டமின் டி குறைபாடோட அறிகுறியா இருக்கலாம். அது வந்து கண்டிப்பாக ட்ரீட் பண்ணி ஆகணும். நீங்கள் வந்து குழந்தையோட கால் வளைஞ்சிருக்கிறது நார்மல் தான் சொல்லிட்டாரு சாரு, அப்போ நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக விட்டுறக்கூடாது. ஒரு வயசு வரைக்கும் வளைஞ்சிருக்கும், அது நார்மலான விஷயம் தான். ஆனால் ஒரு வயசுக்கு அப்புறமும் உங்களுக்கு வளைஞ்சிருக்குன்னா ஒரு தடவை பீடியாட்ரிஷன் ரெகுலராக செக்அப் பண்ணிக்கோங்க. பட் ஸ்டில் நீங்கள் ரெண்டு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பட் ரெண்டு வயசுக்கு அப்புறமும் குழந்தையோட கால் வளைஞ்சிருக்கு, ஹைட்டு கம்மியாக இருக்குது, இந்த ரேஷியோலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேசிக்காக பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். வைட்டமின் டி கம்மியாக இருக்கா, வைட்டமின் டி சிறப்போ இல்லை ட்ராப்ஸோ இல்லை வைட்டமின் டியோட பவுடரோ கொடுத்து அதை வந்து சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணிட்டா குழந்தையோட கால் வந்து ஸ்ட்ரைட் ஆகிடும், அவங்களோட எல்லா வளர்ச்சியும் சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து அதை ஆரம்பத்தில் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா குழந்தையோட கால் வந்து நல்லாவே வளைஞ்சிரும். அப்புறம் அவங்க வந்து வளர்ந்தாலும், அதாவது அவங்க பெரியவங்களானாலுமே கால் கொஞ்சம் வளைஞ்சுதான் இருக்கும். அவங்களோட அந்த பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஓடுறது இல்லை வந்து நடக்கிறது, அது எல்லாமே வந்து கொஞ்சம் மற்ற நார்மல் குழந்தைங்களை விட கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும். ஸோ உங்கள் குழந்தையோட கால் வந்து வளைஞ்சிருக்கா, ரெண்டு வயசுக்குள்ள இருக்குன்னா பெருசாக நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். ரெண்டு வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா ஒரு தடவை பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணுங்க. இது ரிலேட்டடாக வேற ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.